சமுதாயத்தை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த சமுதாயம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சில அறிவிப்புகள்ல ரெண்டு சமுதாயம் வர வருது. வழங்குதா? ஹைருக்கும் கரணி, உங்களில் சிறந்தவர்கள் என் காலத்தவர்கள், சும்மல்லதீன எலூனஹும், அதுக்கடுத்த காலத்தில் வந்தவர்கள் அடுத்தபடியாக சிறந்தவர்கள், அதோடு நிறுத்தி கொண்டார்கள் என்ற ஒரு மாதிரியும் அறிவிப்பு இருக்கிறது. இல்ல மூணாவது ஒண்ணு சொன்னாங்க, சும்மல்லதீன எலூனஹும் மூணாவது காலத்தையும் சொன்னார்கள்னு வருது. மூணு காலம்னு வச்சுக்கிறோம், அது ரெண்டுமே சரியான அறிவிப்பு தான். அப்ப என்னுடைய காலம்ங்கிறது எதை குறிக்கும்? சஹாபாக்களை குறிச்சிடும். காலத்தில் சிறந்தவர்கள் என் காலம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா அது யார காலத்தை குறிக்கும்? சஹாபாக்கள் வரைக்கும் என் காலம்னு வந்துருச்சு. அடுத்த காலம்ங்கிறது என்னது? தாபியின்களுடைய காலம், அடுத்த அடுத்த ஜெனரேஷன். அதுக்கு அடுத்த காலம் என்னது? தாபியின்களுக்கு அடுத்து வர தபு தாபின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த காலம். இந்த மூணு தான் காலத்தால் சிறந்தவர்கள் அப்படின்னு ஹதீஸ் இருக்கிறது. இந்த ஹதீஸை வச்சுக்கிட்டு என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, அப்ப யார் வந்து காலத்தால் சிறந்தவர்கள் ரசூலுல்லாஹ் சர்டிபிகேட் கொடுத்தாங்களோ அவங்கள பின்பற்றுவதில் என்ன தப்பு, அவங்கள பின்பற்றுவதில் என்ன தப்புன்னு கேட்பாங்க. இதுல ஒரு விஷயம், இதுல இடக்கு முடக்க நம்ம சில கேள்விகளை கேட்டுட்டு நம்ம விளக்கம் சொல்லலாம். இப்ப காலத்தால் சிறந்தவர்கள்னு சொன்னது ஃபர்ஸ்ட் யாரு? சஹாபாக்கள். இப்ப இந்த மதுஹபு இந்த கூட்டமெல்லாம் இருக்குதே, இவங்க வந்து இதை இதை ஆதாரமா காட்டுறதா இருந்தா முதல்ல அவங்க யாரை பின்பற்றனே? சஹாபாக்களை. அபு ஹனீஃபாவெல்லாம் பின்னாடி தாபியின்லையும் தபோ தாபியின்லையும் வந்துடுறாங்க. அப்ப யார் முதல் சிறந்த சமுதாயம்னு சொன்னாங்களோ அதை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் அபுபக்கர் மதுஹப முதல் உண்டாக்கி இருக்கணும், அப்புறம் உமர் மதுஹப உண்டாக்கி இருக்கணும், அப்புறம் உஸ்மான் மதுஹபு அலி மதுஹபுன்னு உண்டாக்கி இருக்கணும். ஆனா ஒரு சஹாபி பேர்லயும் மதுஹப காணாம். இந்த மதுஹ இந்த ஹதீஸ் ஆதாரமா வைக்கிறவங்களையே ஃபர்ஸ்ட் விட்டு போடுறாங்க. செகண்ட் அபு ஹனீஃபா வந்து ரெண்டாவது தாபியின்ல வருவாரு. அகமது பின் ஹம்பல்லாம் தபோ தாபியின்ல ஒடியாந்துடுறாங்க, அதுக்கு அடுத்த ஜெனரேஷன்ல வந்துடுறாங்க. அப்ப இந்த நாலு இமாம்கள் எங்க வருவாங்கன்னு கேட்டா, ரெண்டு இமாம் வந்து தாபியின்ல வருவாங்க, ரெண்டு இமாம் வந்து தபோ தாபியின்ல வர்றாங்க, மூணாவது ஜெனரேஷன்ல வர்றாங்க. ஆனால் முதல் ஜெனரேஷன்ல யாரையாவது இவங்க ஃபாலோ பண்றாங்களா? அதன் பேர்ல மதுஹப் வச்சிருக்கிறாங்களா? அப்ப இதை ஆதாரமா காட்டுறது எதுக்கு காட்டுவாங்கன்னா, மது மதுஹபை நியாயப்படுத்துவதற்கு தான் இதை காட்டுறாங்க. மதுஹபை நியாயப்படுத்துவதற்கு நீங்க காட்டுறதா இருந்தால் முதல் சமுதாயம் என்று ரசூலுல்லாஹ் யார சிறந்தவங்கன்னு சொன்னாங்களோ அவங்களுக்கு எங்க மதுஹபு? அவங்களையும் நீங்க யாரும் பின்பற்றல, அவங்கள பத்தி பேசவே மாட்டேங்கிறீங்களா, ரெண்டாவது தானே நீங்க பேசுறீங்கன்னு கேட்கறது ஒரு ஒரு எதிர்கேள்வி. சரியான அர்த்தம் என்னங்கிறது விளங்கிடுவோம். ஒரு எதிர்கேள்வியை அதை நீங்க மனசுல வச்சுக்கணும். இந்த ஹதீஸுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுலயே அர்த்தம் வருது. அந்த ஹதீஸ்லயே முழுசா நம்ம வாசிச்சோம்னு சொன்னா என்ன அர்த்தத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பின்பற்றுதல் என்பதற்காக வேண்டி சொன்னாங்களா அல்ல வேற ஏதாவது சில குணாதிசயங்களை பற்றி சொன்னார்களா அப்படின்னா அதுலயே வருது. எப்படி வருதுன்னா, சும்மா இன்ன பாதக்கும் கௌமன், பிறகு இன்னொரு கூட்டம் தோன்றுவார்கள். இந்த மூணுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் கூட்டம் வந்து என் காலத்துல உள்ளவங்க, செகண்ட் கூட்டம் அடுத்த தலைமுறையில உள்ளவங்க, மூணாவது கூட்டம் அடுத்த தலைமுறை உள்ளவங்கன்னு சொல்லிவிட்டு நாலாவதா உள்ள கூட்டம் இருக்குது, அதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சும்மா இன்ன பாதக்கும் கௌமன், பிறகு ஒரு கூட்டத்தார் தோன்றுவார்கள். அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா யகூனூன, அவங்க அமானித மோசடி செய்வார்கள். வலா யூத்தமனூன, அமானிதத்தை பேண மாட்டாங்க. நாலாவது ஜெனரேஷன் என்ன இருக்கு, அமானிதமா ஒரு பொருளை வச்சு என்று சொன்னா ஒரேடியா சுருட்டிடுவாங்க, அந்த மாதிரி வந்துருவாங்க. அது மாதிரி வந்து யஸ்ஹதூன வலா யுஸ்தஸ்ஹதூன, சாட்சிக்கு அழைக்காமலே வழிய போய் சாட்சி சொல்லுவாங்க. சாட்சின்னா கூப்பிட்டாதான் போகணும், வணங்குதா? நம்மளா போய் வழியை போயிட்டு என்ன செய்யக்கூடாது, ஒரு ஒரு பிரச்சனைக்கு போயிட்டு நான் வர்றேன்னு சொல்லி சாட்சி சொல்லக்கூடாது. அப்ப இந்த மூணு காலத்துல உள்ளவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்டா, சாட்சிக்கு கூப்பிட்டா சாட்சி சொல்லுவாங்க, கூப்பிடலன்னா சாட்சி சொல்ல மாட்டாங்க. நாணயமா கொடுத்தோம்னு சொன்னா பாதுகாத்து வச்சிருப்பாங்க, திருப்பி கேட்டா தந்துருவாங்க. இந்த மூணு காலத்துக்கு பிந்தி வந்தவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா நாணயமாவும் இருக்க மாட்டாங்க, சாட்சிக்கு அழைக்காமலே என்ன செய்வாங்க, வழியை போய் சாட்சி சொல்லுவாங்க. நாலாவது ஜெனரேஷன் அஞ்சாவது ஜெனரேஷன்லாம் நேர்ச்சை செய்வாங்க, நிறைவேற்ற மாட்டாங்க. அதாவது சிறந்த சமுதாயம் ரசூலுல்லாஹ் சொன்னது கரெக்டா ஆராய்ச்சி பண்ணக்கூடியவர்கள், துல்லியமா ஒன்னொன்னையும் கண்டுபிடிக்கக்கூடியவர்கள், அந்த அர்த்தத்துல சொல்லவே இல்லை. அவங்கள்ட்ட சில நல்ல தன்மைகள் இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலாகித்து சொன்னாங்க இல்லையா, அந்த தன்மைகள் வந்து இந்த மூணு காலத்துல வந்து நல்ல தன்மை இருந்தது. என்ன நல்ல தன்மை? அமானியத்தை பேணக்கூடிய தன்மை இருந்துச்சு. சாட்சி கூப்பிட்டாதான் போய் சாட்சி சொல்லுவாங்க, அது ஒரு நல்ல தன்மை இருந்துச்சு. நேர்ச்சேன்னு ஒண்ணு செஞ்சுட்டாங்கன்னா என்ன செய்வாங்க, நிறைவேற்றிடுவாங்க, பேருக்காக நேர்ச்சை பண்ண மாட்டாங்க, அது ஒரு தன்மை இருந்துச்சு. அதுக்கடுத்து என்னன்னு கேட்டா அவங்க ரொம்ப அந்த சொகுசான ஒரு வாழ்க்கையை வந்து அவங்க விரும்ப மாட்டாங்க. யார் அந்த மூணு காலத்துல உள்ளவங்க. பிந்தி வாழக்கூடிய காலத்துல உள்ளவங்க என்ன ஆயிருவாங்கன்னு கேட்டா கொஞ்சம் லக்ஸரியை விரும்பக்கூடியவர்களாக மாறிடுவாங்க. நாலாவது கூட்டம், நாலாவது ஜெனரேஷன்ல உள்ளவங்க கொஞ்சம் சொகுசா கொழுப்பா கொஞ்சம் அது மாதிரி இருக்கிறது, மினுமினுப்பா இருக்கிறது. அந்த மினுமினுப்பு அவர்கள்ட்ட வந்து வெளிப்படும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. அப்ப நமக்கு இந்த சிறந்த கூட்டம் ரசூலுல்லாஹ் சொன்னதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா, நல்ல ஆராய்ச்சி பண்ணுவாங்க, கரெக்டான விஷயத்தை கண்டுபிடிச்சிருவாங்க, ஹதீஸ்கள்லாம் தேடி தேடி அப்படிங்கிற அர்த்தத்துக்கு ரசூலுல்லாஹ் சொல்லவே இல்லை. இந்த மூணு தலைமுறையில உள்ளவங்கள்ட்ட சில நல்ல தன்மைகள் எல்லாம் இருக்கும், அமானித மோசடி செய்ய மாட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தன்மையை சொன்னாங்களோ அந்த தன்மையை தான் அந்த ஹதீஸுக்கு நீங்க அர்த்தம் செய்யணுமே தவிர அந்த ஹதீஸோட வாசகத்துக்கு வந்து இல்லாத அர்த்தத்தை நீங்க கொடுக்க கூடாது. அவங்கள பின்பற்றுங்கன்னு இதுல ஏதாவது இருக்குதா? இதுல வந்து அந்த நாலு அந்த மூணு தலைமுறையில உள்ள மக்கள்கிட்ட வந்து நாலு நல்ல தன்மைகள் சொல்றாங்க. நாலு தன்மை என்னது? ஒண்ணு, அமானியத்தை நிறைவேற்றுவாங்க, மோசடி செய்ய மாட்டாங்க. ரெண்டும் சேர்ந்து ஒண்ணுதான். அமானியத்தை நிறைவேற்றுவாங்க, மோசடி செய்ய மாட்டாங்க, ரெண்டும் ஒண்ணுதான். சாட்சி சொல்லுவாங்க, சாட்சி அழைக்கப்பட்டால் தான் சாட்சி சொல்லுவாங்க. சாட்சி அழைக்கப்பட்டால் சாட்சி சொல்வார்கள் என்பது அது அது ரெண்டும் சேர்ந்து ஒண்ணுதான், ரெண்டாச்சு. நேர்த்தி செஞ்சு நிறைவேற்றுவார்கள், மூணாயிருச்சு. நாலாவது என்ன, ஒரு லக்ஸரியான ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கை நாடம் விரும்ப மாட்டாங்க. எதை இருக்கு அஞ்சே கூட குடிச்சிட்டு இருந்துருவாங்களே தவிர சொகுசா நாக்கு குருசியா இருக்கணும் அந்த மாதிரி தேடக்கூடியவர்களாக அந்த மூணு காலத்து மக்கள் இருக்க மாட்டாங்க. இனிமே வரக்கூடிய காலம் அப்படி இருக்காது. இந்த மூணு காலத்துல உள்ளவர்கள் எப்படி இருக்கிறாங்களோ இந்த மாதிரி இல்லாம கொஞ்சம் நாக்குக்கு ருசிக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, கொஞ்சம் நாணய நேர்மையெல்லாம் குறைஞ்சு போயிரும் அப்படிங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. இப்ப நமக்கு ஒரு ஹதீஸுக்கு அர்த்தம் கொடுக்கறதா இருந்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முட்டையா சொல்லி இருந்தா ஏதாவது செஞ்சுட்டு போயிடலாம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மூணுக்கும் விளக்கம் சொல்லிவிட்டாங்களே, சிறந்தவர்கள்னு சொல்லிவிட்டு எதனால சிறந்தவர்களா, இந்த தன்மைகள் நாலு தன்மைகள் அவங்கள்ட்ட இருக்கிறதுனால சிறந்தவர்கள். நம்மள என்ன செய்யணும்னு கேட்டா அந்த நாலு தன்மையில் நம்மளை விட சிறந்தவங்கன்னு ஒத்துட்டு போயிடணும், அவ்வளவுதான். நம்ம என்ன ஒத்துக்கிறோமே, இந்த காலத்தில் உள்ளதை விட அவங்க வந்து நேர்மையா இருப்பாங்க, இந்த காலத்தில் இருப்பதை விட சாட்சியத்துல கரெக்டா இருப்பாங்க, இந்த காலத்தில் இருப்பதை விட நேர்மை நேர்ச்சியை கரெக்டா நிறைவேற்றுவாங்க, இந்த காலத்தில் வாழ்ந்த மக்களை விட கொஞ்சம் எளிமையான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. அதெல்லாம் நம்மள்ட்ட குறைஞ்சு போயிரும். அவ்வளவுதான் அந்த ஹதீஸ் சொல்லுதே தவிர அவங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறங்க, அவங்க சொல்றதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க என்ற அர்த்தத்தை அது தரவே இல்லை. இன்னும் சொல்ல போனா அவங்கள விட பிந்தி வரக்கூடியவங்க நல்லா புரிஞ்சுக்கிருவாங்கன்ற ஹதீஸ் இருக்குல்ல, அதுக்கு மாற்றமா விளங்கக்கூடாதுல்ல. ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிட்டாங்கன்னா அவங்க என்னதான் சிறந்த ஆள்களா இருந்தாலும் அவங்கள விட விளங்குற விஷயத்துல யாரு கூடுதலா இருப்பா, பிந்தினவங்க கூடுதலா இருப்பாங்கன்னு சொல்றாங்களா இல்லையா? அவங்க சொல்ற அந்த வாதப்படியே ஃபர்ஸ்ட் சிறந்தவங்க யாரு, சஹாபாக்கள். இப்ப சஹாபாக்களை விட யார் நல்லா விளங்குவா? தாபியன்கள். விளங்குற விஷயத்தை ரசூலுல்லாஹ் மாத்திட்டு சொல்லிவிட்டாங்க. கேரக்டர் நல்லவங்கிற விஷயத்துக்கு அதை சொல்லிட்டாங்களே தவிர புரிந்து கொள்வதில் தானே பின்பற்ற முடியும். ஒருத்தர் நம்ம பின்பற்றுவதாக இருந்தால் அவர் கரெக்டான ஒரு தீர்ப்பை கண்டுபிடிச்சிட்டா தான் பின்பற்ற இயலும். பின்பற்றுவதற்கு என்ன வேணும்? நாலேஜ் வேணும், அறிவு வேணும், ஆராய்ச்சி வேணும். அவர் தான் பின்பற்ற இயலும். அப்ப பின்பற்றுவதை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கொண்டோமே ஆனால் இவங்களை விட பிந்தி வர்றவங்க நல்லா இருப்பாங்கட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முந்தி உள்ளவங்க கேரக்டர் நல்லா இருக்கு, அந்த சிந்திக்கிற திறன்ல வந்து பிந்தினவங்களுக்கு தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னதுல இருந்து இந்த ஹதீஸை வச்சு எதை சொல்ல முடியாது, பின்பற்றுவதற்கு ஆதாரமா காட்ட இயலாது. அவங்க என்னதான் சிறந்த சமுதாயமா இருந்தாலும் அதுக்குரிய நன்மை அவங்க அடைவாங்க. ஏன் இதை விட அது இன்னும் நல்லா இருக்க, கையளவு தர்மம் செஞ்சாங்கன்னு சொன்னா ஒரு மலையளவு நம்ம தர்மம் செஞ்சா கூட அடைய முடியாதுன்னு இருக்கு. அது கூட ரொம்ப பெரிய ஒரு சர்டிபிகேட் தான். அதுக்காக அவங்க சொன்னாலாம் பின்பற்ற முடியுமா? அவங்களுடைய தியாகத்துக்காக வேண்டி அல்லாஹ் வந்து ஒரு சின்ன ஒரு தர்மத்துக்கு கூட பெரிய கூலி அல்லாஹ் கொடுத்துறான், அவ்வளவுதானே தவிர அவங்க என்ன சொன்னாலும் நீங்க மார்க்கத்துல கேளுங்கிற அர்த்தம் வரவே வராது. அப்ப இந்த எல்லா குழப்ப